வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். போர்க்களத்தில் அர்ஜுனன் பகவான்கிட்ட உரையாடி கொண்டு இருக்கக்கூடிய நிகழ்வு இன்றும் தொடர்கிறது. பதம் 40, பகவத்கீதை 1வது அத்தியாயம் 40வது பதம். கிருஷ்ணனே, குலத்தில் அதர்மம் தலையெடுக்கும் பொழுது குடும்ப பெண்கள் களங்கமடைகின்றனர். பெண்மையின் சீரழிவால் விருஷ்ணி குலத்தவரே தேவையற்ற சந்ததி உண்டாகிறது. இன்னைக்கு என்ன நடக்குதோ இதை 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கணித்து அர்ஜுனன் சொல்றான். இந்த வர்ணாசிரம தர்மம் அப்படிங்கக்கூடிய ஒரு கொள்கை வரைபாடு, அதை விட்டு எப்ப மக்கள் வெளியில வர ஆரம்பிச்சாங்களோ அப்பவே இன்றைய கலியுகத்தன்மை வெளிப்பட ஆரம்பித்தது. எப்படிங்கிறீங்களா? இந்த வர்ணாசிரம தர்மம் சீர்குலையும் பொழுது இயற்கையாகவே பெண்கள் ஆண்களுடன் கலந்து செயல்படுவதற்கான சுதந்திரத்தை பெறுகின்றனர். என்னடா சொல்ற நீ, அப்ப பெண்கள்லாம் வீட்டுக்குள்ளேயே இருக்கணுமா அப்படின்னு கேட்காதீங்க. சுதந்திரம்ங்கிற பேர்ல விடுதலை அடைந்த நிலையில நாமெல்லாம் இருக்கோம். விடுதலை என்பது வேறு, சுதந்திரம் என்பது வேறு. விடுதலைன்னா வரையறை இல்லாம இருக்கிறது, சுதந்திரம்னா கட்டுப்பாடோடு இருக்கிறது. இன்றைய பெண்களுடைய நிலை அதுதான். பொழுது விழுந்து பொழுது போனா செய்தித்தாள்லையும் தொலைக்காட்சிகளையும் வரக்கூடிய தகவல் என்னன்னா பாலியல் வன்சிறுமைகள். இதுக்கு பெண்கள் மட்டும் காரணமாடா, என்னடா இப்படி எல்லாம் பேசுற? இல்லை, நான் அப்படி சொல்ல வரல. எந்த இடத்துல சுதந்திரம் அப்படிங்கிற பேர்ல விடுதலை பெற்றதாக நினைத்து பெண்கள் செயல்படுகின்றார்களோ அந்த இடத்துல இது போன்ற பாதிப்பு வருகின்றது. ஏன்னா பெண்களுடைய கற்பு நிலை இழக்கப்பட்டு தவறான உறவுகள் தோன்றுகிறது. அதன் காரணமா தேவையற்ற சந்ததிகள் அப்படி ஒரு அபாயம் இன்று ஏற்பட்டே விட்டது. இதுக்கு காரணம் பொறுப்பற்ற ஆண்களும். பொறுப்பற்ற ஆண்களும் இவங்க சோரம் போறதுனால இந்த மனித சமுதாயம் அப்படிங்கிறது தேவையற்ற குழந்தைகளை பெற்று, இன்னும் சொல்ல போனா தோற்றுவித்து மிகப்பெரிய அபாயத்தை உண்டு பண்ணிட்டாங்க.
ஆமாங்க, தொட்டில் குழந்தை திட்டம்னு அரசாங்கம் இன்னைக்கு வச்சிருக்கு, ஆதரவற்ற குழந்தைகளை எடுக்கிறதுக்கு. என்ன காரணம்? ஏதோ ஒரு காரணத்தினால் இருவர் ஒன்றாகி பிறக்கக்கூடிய குழந்தைகள் நிராதரவாக விடப்படுகிறார்கள். இதுக்கு கட்டுப்பாடுன்னு ஒன்று இல்லாத ஒரு வாழ்க்கை முறை தான். அந்த கட்டுப்பாடான வாழ்க்கை முறை தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு இருந்தது. ஏன்னா வாழ்வில் அமைதி, வளம், ஆன்மீக முன்னேற்றம் இதெல்லாம் தேவை அப்படின்னா நன்மக்கள் தேவை. அப்ப நன்மக்கள் எந்த இடத்துல தழை தோங்குவாங்க அப்படின்னா வர்ணாசிரம தர்மம் என்ற கொள்கை வரைபாட்டின் கீழ் வரக்கூடிய நிலையில் தான் தோன்றுவார்கள். எளிதாக குழந்தைகளை ஏமாத்திடலாம், தவறான வழிகாட்டுதலுக்கு அவங்க உட்படுவார்கள். பெண்களும் அது போன்றதான். சாணக்கியருடைய கூற்றுப்படி பெண்களுடைய அறிவுத்தன்மை குறைவு, அதன் காரணமாக நம்பிக்கை தன்மைக்கும் குறைவானவர்கள். இது தெளிவாகவே சொல்றார். இதை தான் நாம் பிற்காலத்தில் பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்றோம். அது சரியா தவறாங்கிற ஆராய்ச்சியெல்லாம் அப்புறம் பேசுவோம். இந்த பகவத்கீதை எடுத்தீங்கன்னா நம்ம வாழ்வியலுடைய அனைத்து தகவல்களும் ஆனா முதல் அக்கண்ணா வரை அனைத்து விதமான தகவல்களையும் அலசி ஆராயலாம். முன்னோர்கள் என்கின்ற குடும்பத்துடைய மூத்தோர்கள் எந்த இடத்துல எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த இடத்துல நற்பண்புகள் தழைத்தோங்கும், நன்மக்கள் உருவாவார்கள். ஏன்னா அவங்க தான் குழந்தைகளையும் பெண்களையும் நற்செயல்கள் நற்காரியங்கள் இதில் ஈடுபடுத்தி அவர்களை வழி நடத்துவார்கள். இன்னைக்கு கூட்டு குடும்பங்கிறது எப்ப கலைஞ்சதோ அப்பவே கலாச்சார சீரழிவு ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு நிலை வந்துடும் அப்படின்னு தான் அர்ஜுனன் பயப்படுறான். எப்ப? இன்றைக்கு 5000 ஆண்டுக்கு முன் நடந்த மகாபாரத போர்லேயே அர்ஜுனன் ரொம்ப கலக்கமடைந்து கூறுகின்றான். இந்த கலாச்சார சீரழிவு ஏற்படும் என்பதைத்தான் இந்த பதம் எடுத்து காட்டுகின்றது. குலத்தில் அதர்மம் தலையெடுக்கும் பொழுது குடும்ப பெண்கள் களங்கம் அடைகின்றனர். இந்த பெண்மையுடைய சீரழிவால தேவையற்ற சந்ததியே உண்டாகுது. விருஷ்ணி குலத்தவரே, பகவான் கிருஷ்ணரே அப்படின்னு அவன் ஆதங்கப்படுறான். பகவான் கேட்டாரா? அடுத்து என்ன நடந்தது? காத்திருங்கள், மீண்டும் ஒரு காணொலியில் மேற்கொண்டு தொடர்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சகபயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடு தான்.